ஸ்தோத்திரம் காலை மன்னா விசுவாசத்திற்காக போராடு விசுவாசத்தினால எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் பேசி தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான் எபிரேயர் பதினொன்னு இருபத்தி ரெண்டு விசுவாசமானது மரணத்திலும் நமக்கு நம்பிக்கையை தருகிறது தேவன் தமது ஜனங்களை ஒரு நாள் சந்திப்பார் என்றும் தன் எலும்புகள் எகிப்தில் இராமல் அவை காணானுக்குள் கொண்டு செல்லப்படும் என்று யோசிப்பு அறிந்திருந்தான் இது கத்தருடைய ரகசிய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதை பற்றி நம்முடைய நம்பிக்கைக்கு அடையாளமாய் இருக்கிறது யோசிப்பு கட்டளை கொடுத்தான் அவன் தயவாய் வேண்டிக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை கூட விசுவாசமானது ஒருவனுக்கு தெய்வீகமாக கட்டளையிடும் அதிகாரத்தையும் வல்லமையும் தருகிறது விசுவாசத்தினாலே யோசைப்பு தான் மறிக்கும் இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி பேசினான் இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்று ஆசிர்வதிக்கப்பட்ட நம்பிக்கையை யோசைப்பு தன் மரண நேரத்திலும் தனக்கு முன் வைத்திருந்தான் என்பதை இது காண்பிக்கிறது யோசைப்பின் எலும்புகள் கிறிஸ்துவின் உபதேசங்களுக்கு அடையாளமாயிருக்கின்றன எலும்புகள் எவ்வித மனித சரீரத்தின் உறுதி வாய்ந்த திடப்பகுதியாய் இருக்கின்றதவோ அதே போல கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கு மெய்யான உபதேசங்களை உறுதியான திட பகுதியாய் இருக்கிறது பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை எந்தெண்டைக்குமாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நாம் தைரியமாய் போராட வேண்டும் என்று அப்போசலனாகிய யூதா கூறுகிறார் யோசிப்பு மறிக்கும் தருவாயில் தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான் இது உண்மையான பரிசுத்தவான்கள் தாங்கள் மறிக்கும் போதும் கூட உள்ளான பலன் வாய்ந்தவர்களாக விசுவாசத்திற்காக அதாவது தங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட உபதேச சத்தியங்களுக்காக போராடுவார்கள் என்பதை காட்டுகிறது ஆமேன்